திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை பெருவுடையார் கோயிலோட ராஜகோபுரம். தஞ்சை பெருவுடையார் கோவில் ராஜராஜ சோழனால் சிவபெருமானுக்கு எழுப்பப்பெற்ற மிக பிரம்மாண்டமான கிரானைட் கற்கோவில். ஆயிரத்தி மூணாவது ஆண்டிலிருந்து ஆயிரத்தி பத்துக்குள்ளே கட்டப்பட்ட சிவாலயம். ஏழு வருஷமாக கட்டியிருக்காங்க இந்த சிவாலயத்தை. இந்த தஞ்சாவூர் பார்த்துக்கிட்டிங்கன்னா விவசாய பூமி, கருங்கல் கிடையாது. இங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் கருங்கல் அங்கேருந்து கொண்டு வந்து கட்டியிருக்காங்க. அப்பேற்பட்ட சிவாலயம். ராஜராஜ சோழர் மும்முடி சோழன் என்று அழைக்கப்பட்டவர். கடல் தாண்டி ஆதிக்கத்தை செலுத்தியவர். சோழ வம்சத்திலே ரொம்ப சிறப்பானவர் இந்த ராஜராஜ சோழர். சிவபெருமான் மீது கொண்ட மிகுதியான அன்பின் மிகுதியாக கட்டப்பட்ட சிவாலயம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பலிபீடம். பொதுவாக பார்த்துட்டீங்கன்னா எல்லாம் பலி கொடுக்குறதுனா என்ன நினச்சிக்கிறாங்க, ஆடு மாடு கோழிகளை பலி கொடுக்குறதுன்னு நினச்சிக்கலாம். அது கிடையாது. மனுஷனுக்குள்ளே பிறக்கும் போது நமக்கு உட்பகையாக ஆறு பகைகள் உண்டு. அந்த உட்பகைகளை நம்ம பலி கொடுக்கணும். காமம், மோகம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறு உட்பகைகளை இந்த பலிபீடத்தில் பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் நந்தி மண்டபத்துக்கு நின்று நந்தியம்பெருமானை வணங்கி, கொடிமரத்தில் நின்று சிவபெருமானை வணங்கி, கோபுரத்தை நோக்கி வணங்கி அப்படி தான் நம்ம சிவதரிசனம் செய்யணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கதான் நந்தியம்பெருமான் சிவப்ப நாயக்க மன்னரால் வைக்கப்பட்ட நந்தியம்பெருமான். இந்த நந்தியம்பெருமான் ராஜராஜ சோழனால் வைக்கப்பட்ட நந்தியம்பெருமான் கிடையாது. ராஜராஜ சோழர் வைத்த நந்தி வெளிச்சுற்று மாலையில் வாராகி அம்மன் சந்நிதிக்கு பக்கத்தில் இருக்குது. போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு போனால் எல்லாம் பார்க்கலாம். நந்தியம்பெருமான் அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழிலின்மை உண்டு நங்கூர் மரவிற்கெல்லாம் முதற்குருநாதனாகி பங்கையத்துலவ நாளும் பேத்திர படை பொறுத்து செங்கை எம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்று சொல்லுக்கிணங்க தங்கப்பரம்போடு கைலாய மலையை காவ காத்திட்டு இருக்கக்கூடியவர். இந்த உலகத்துள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவதரிசனம் செய்யப்பவர். சைவ சமயத்துக்கு அவர்தான் முதற் குரு. ராவனுடைய அழிவுக்கு காரணமாக இருந்தவர். அப்படி அவரை போற்றி நம்ம புகழ்ந்து நந்தியம்பெருமானை வணங்கிட்டு நம்ம அடுத்தது நந்தியம்பெருமான் சாதாரணப்பட்டவர் கிடையாது. அவருடைய தபஸ் ரொம்ப விசேஷமானது. கழுத்தளவு தண்ணியிலிருந்து தபஸ் பண்ணுற கழுத்துக்கு கீழே மீன்கள் அவருடைய தோல் தசைகள்லாம் அரிச்சு தின்னுபிடுது. எலும்பு கூட இருக்கிற நிலையும் தபஸ் பண்ணி பஞ்சாட்சர மந்திரத்தை இடையடா உச்சரித்து ஈஸ்வர பட்டம் பெறார். அப்படிப்பட்டவர் இந்த நந்தியம்பெருமான். இந்த உலகத்துக்கெல்லாம் சிவதரிசனம் செய்விப்பார். முதல்ல நந்தியம்பெருமானை தரிசிச்சா சிவலிங்கத்தை தரிசிச்சா வழக்கம். நந்தியம்பெருமானை தரிசித்து கொடிமரத்தில் நம்ம சிவபெருமானோட பஞ்சாட்சர மந்திரத்தை உச்சரித்து தரிசிச்சுட்டு அப்படியே நம்ம உள்ள ஆலயத்துக்கு வந்தோம்னா தஞ்சை பெருவுடையார் கோவிலுக்கு மூலவரை தரிசிக்கக்கூடிய பாதப்பை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த படிக்கட்டில் மேலே ஏறி போனால் விநாயகர் சந்நிதி, அம்மன் சந்நிதி, பைரவர் சந்நிதி, சனீஸ்வரர் சந்நிதியில் நம்ம பார்க்கலாம். இந்த விநாயகர் பெருமான் சந்நிதி. விநாயகர் பெருமான் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளமிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்ற திருமூலர் திருமந்திரத்துக்கு இணங்க விநாயகர் பெருமான் துந்திக்கோடு சேர்த்த ஐந்து கரங்களை உடையவர். ஐந்து கரத்தை யானை யானையோடு சிரசை உடையவர். இளம்பிறை சந்திரனை போன்ற நெற்றியும் தந்தத்தையும் உடையவர். சிவபெருமானின் மகன் ஞான கொழுந்து, ஞானத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடியவர், மும்மலங்களை அறுக்கக்கூடியவர். ஆணவம், கண்மம், மாய ஆகிய மும்மலங்களை அறுக்கக்கூடியவர் இந்த விநாயகர் பெருமான். விநாயகர் பெருமானை தரிசிச்சுட்டு நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் நமக்கு வெற்றி நிச்சயம்.
இந்த விநாயகர் பெருமான் சந்நிதி பக்கத்திலே பார்த்துக்கிட்டிங்கன்னா துவாரபாலகர் சந்நிதி வலது இடதுபுறமாக இருக்கும். இந்த துவாரபாலகர்கள் யாருன்னு பார்த்துக்கிட்டா சண்டன் பிரசண்டன்னு பேர். சிவபெருமானுடைய காவலர்கள். சிவாலயங்களில் இருக்கக்கூடியவர்கள் சண்டன் பிரசண்டன். அதுபோல் பெருமாள் கோயிலில் இருக்கிறவங்க விஜயன் ஜெயன்னு இருப்பாங்க. இதெல்லாம் துவாரபாலகர்கள். ஓம் கம் கணபதியே நமக ரொம்ப முக்கியமான சுலபமாக சொல்லக்கூடிய மந்திரம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் துவாரபாலகர். இந்த துவாரபாலகர் பாதத்துக்கு கீழே பாருங்க, ஒரு பெரிய யானை. இந்த யானையை ஒரு பாம்பு விழுங்குது. அந்த பாம்பை துவாரபாலகர் தன்னுடைய பாதத்தில் மிதிச்சுக்கிட்டு இருக்கார். அப்படி மிதிச்சுட்டு இருக்கக்கூடிய துவாரபாலகர் கை சைகையை பாருங்க, கருவறை நோக்கி காட்டுவார். இதுலேருந்து நம்ம என்ன உணர்ந்துக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்திலேயே ரொம்ப பெருசு யானை. இந்த யானையை ஒரு பாம்பு விழுங்குது. அப்போ அந்த பாம்பு எவ்வளவு பெரியதாக இருக்கும்? விழுங்கக்கூடிய அந்த பாம்பை துவாரபாலகர் தன்னுடைய பாதத்தினால தான் வீச்சிக்கிட்டு இருக்கார். இப்போ அவரு எவ்வளவு பெரியவராக இருப்பார்? அப்பேற்பட்டவர் கை சைகையை கருவறை நோக்கி காட்டுறாருன்னா, இந்த உலகத்திலே பெரியவன் யாரும் கிடையாது, இறைவன் ஒருவனே அப்படின்னு சுட்டி காட்டதான் அப்படி சிற்பம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க அரசர்கள் காலத்தில். துவாரபாலகர்கள் அதை தான் நமக்கு சுட்டி காட்டுறார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அம்மன் சங்கு சக்கரத்தோட இருப்பாங்க. ஆதித்தன், அம்புலி, அங்கி, குபேரன், அமரதங்கோன், போதிப்பிரமன், புராரி முராரி, பொதிய முனி, காதிப்பொருபடை கந்தன், கணபதி காமன் முதல் சாதித்த அத்தனை பேரும் போற்றக்கூடியவர் இந்த அம்மன். ஆதித்தன்னா சூரிய பகவான், அம்புலினா சந்திர பகவான், அங்கினா அக்கினி பகவான், அமரர் தங்கோன்னா தேவேந்திரன், போதிப்பிரமன் ராவணமலையில் வீட்டில் இருக்கக்கூடிய பிரம்மதேவர், புராரி முப்புரங்களை அளித்த சிவபெருமான், முராரி முரணை அளித்த மகாவிஷ்ணு, பொதிய முனி அகத்திய மாமுனிவர், ஏழு கடல் நீரையும் கமண்டலத்தில் அடக்கியவர், காதி பொறுப்படை கந்தன் யாராலையும் வெல்ல முடியாத அசுரப்படை வென்ற முருகப்பெருமான், கணபதி மும்மலங்களை அறுக்கக்கூடியவர், விக்னங்களை தீர்க்கக்கூடியவர், அப்படிப்பட்ட விநாயகப் பெருமான், காமன், அத்தனை பேரும் போற்றக்கூடிய கையிலேயே அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பெருமைமிக்க தேவி. சிவபெருமானுக்கே கண்டத்துல நஞ்சா அப்படியே அடக்கி நிறுத்தினவங்க. சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்டசராசங்களினுடைய கட்டவர்களை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களை எரித்தவர், அயனும் மாலும் அறியா அழலுருவாய் நின்றவர், கங்காளர், கைலை மலையாளர், காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூல படையாளர், விடையாளர், தீயினும் மெய்யர், புனலிலும் தண்ணீர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். அப்படிப்பட்டவர் சிவபெருமான். அவருடைய கண்டத்திலே நஞ்சு நிப்பாட்டவங்க இந்த அம்மன். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பைரவர். விரித்தவள் கதிர்கோள் சூளம் எடுபடு தமர்கம் கை தரித்ததோர் கோலகால பைரவனாகி வேளம் புரித்து உமையஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் வில்லை சிரித்தருள் செய்தார் சேரை செந்நெறி செல்வனாரே. தேவாரம். ஆயிரம் சூரிய கதிர்கள் ஒளி வீசத்தோடு இருக்கக்கூடியவர் பைரவர். கையில தமருகம் சூலாயத்தை ஏந்தியிருப்பார். யானையில தோலை சட்டையா போர்த்தியிருப்பார். உமாதேவி அஞ்சக்கூடிய அளவுக்கு இருப்பார். எட்டு திக்கிலிருந்து ஜீவராசிகளை காத்தருளக்கூடியவர் பைரவர். இந்த பைரவரோட உமாதேவி அஞ்சுற அளவுக்கு அவரோட தோற்றம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உமாதேவி அச்சத்தை பக்கம் சிரித்தொழில் செய்தலாம். மாணிக்க பற்கள் நிறைந்த வாயை கொண்டு சிரிக்கிறாராம் தேவாரம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு பைரவர், தீராத துன்பங்களை தீர்க்கக்கூடியவர். அஷ்டமி திதியில பைரவரை வழிபடுறது ரொம்ப விசேஷம். அது தேய்பிறை அஷ்டமியில.
திருச்சேரனி சன்னிதானத்தில் பாடப்பட்ட தேவார பதிகம் தான் இப்போ சொன்ன இந்த தேவாரம். இப்போ நம்ம பார்த்துட்டு தான் மூலவர் சந்நிதிக்கு போகக்கூடிய பாதை. சிவபெருமான் சிவலிங்க திருமணி பிரம்மாண்டமாக இருப்பார். இந்த சிவலிங்க திருமணியை ராஜராஜ சோழர் பிரதிஷ்டை பண்ண முடியல. இவர் என்ன பண்றார், ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கிற பெரிய சிவாலயம் கட்டி போறா, சிவலிங்க திருமணியை பிரதிஷ்டை பண்ண முடியல. இப்போ என்ன பண்றார் போகர், இந்த சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்றார், கருவூரார் சித்தரை அனுப்புறார் தஞ்சையம்பதிக்கு. கருவூரார் சித்த துணையை கொண்டு தான் சிவ சிவபெருமானுடைய சிவலிங்க திருமணியை ராஜராஜ சோழர் பிரதிஷ்டை பண்றார். அவ்வளோ பெரிய சிவலிங்க திருமணி பிரம்மாண்டமாக இருக்கும். அஷ்டபந்தன மருந்து இருகலை கருவூரார் சித்த துணையோட தான் இறுகி சிவலிங்க பிரதிஷ்டையே பண்றார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க பாருங்க, லிங்கோத்பவ திருவண்ணாமலை நடந்த நிகழ்வு தான். அதாவது சிவபெருமான் தீயினும் மெய்யர். திருவண்ணாமலையில பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுக்கு இடையில போட்டி வந்துடுறது யார் பெரியவங்கன்னு. இப்போ சிவபெருமான் இவருக்கு இடையில ஜோதி பிளம்பா கிளம்புற, யார் அடியும் முடியும் தேடி கண்டுபிடிக்கணும் அவங்களே பெரியவங்கன்னு சிவபெருமான் சொல்றார். அடியை தேடி மகாவிஷ்ணு போறார், முடியை தேடி பிரம்மதேவர் போறார் அன்னப்பறவையாக. அடியை தேடி பன்றியாக மகாவிஷ்ணு போறார். அடியும் காண முடியல, முடியும் காண முடியல, ரெண்டு பேருக்கும் தோல்விதான் கிடைக்குது. மகாவிஷ்ணு தோல்வியை ஒத்துக்கொண்டு சிவபெருமானை பாதக மலங்களை சரணாகதி அடைஞ்சு வணங்கி நிற்கிறார். அதை தான் நம்ம பார்க்கிறோம் அந்த சிற்பத்துல. கையில பாருங்க, சங்கு சக்கரத்தோட மகாவிஷ்ணு வணங்கி நிற்கிறார், சிவபெருமான் அருள்பாலிக்கிறார் மான் மழுவோட. பிரம்மதேவர் பொய் சொல்லி சாபம் பெற்று போறார். திருவண்ணாமலையில் நடந்த நிகழ்வு. தீயினும் நெருப்பை விட சூடானவர் சிவபெருமான். இதை நம்ம தரிசிக்கலாம், நாமும் தெரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். லிங்கோத்பவர்னா என்ன, அதோடைய உட்கதை என்ன அப்படிங்கிறது. தஞ்சை பெருவுடையார் கோவில் இது வரைக்கும் ஆறு பெரிய நிலநடுக்கங்களை சந்தித்த கோவில். ஒரு பாதிப்பும் இல்லாமல் ராஜராஜ சோழர் புகழ் எவ்வாறு உயர்ந்து நிற்குதோ அதுபோல் அந்த கோபுரம் உயர்ந்து நிற்கும் அளவுக்கு புகழும் அவருடைய புகழும் உயர்ந்து நிற்கிற அளவுக்கு கட்டுமானம். ஆறு நிலநடுக்கங்களை சந்திச்சு எந்த பாதிப்பும் ஆகல. எண்ணற்ற படையெடுப்புகளை சந்தித்த சிவாலயம். எல்லா வாயில்களும் வந்து நிறைய எண்ணிக்கையற்ற துவாரபாலர்கள் செஞ்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு வாசலும் இரண்டு வலது இடதுபுறமாக துவாரபாலர்கள், அநேக சிற்பங்கள், சுவர் ஓவியங்கள்.
நல்லா இருக்கேன், வந்தவங்க வைங்கன்னு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க தட்சிணாமூர்த்தியோட சந்நிதி.
இது வச்ச பிள்ளை எனக்கு எதுதான் பிடிக்காதுன்னு இருக்கா?
தட்சிணாமூர்த்தி தென்முக தெய்வம், அறமுறைத்தவர். இவர் தான் மௌனியாக இருந்துக்கிட்டு அறமுறை பிரம்மதேவரோட நான்கு குமரார்கள் குமாரார்களுக்கு உபதேசம் செஞ்சவர், அறத்தை உரைத்தவர்.
ஞானம் பெறணும்னா நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது விநாயகர் பெருமானோட சந்நிதி. இது ராஜராஜ சோழர் வைத்த கட்டிய சந்நிதி கிடையாது, வைத்த திருமணி கிடையாது. இது சரபோஜி மன்னர் காலத்தில் கட்டிய கோவிலும் விநாயகர் திருமணியும். வெளிச்சுற்று மாளிகையில் இருக்கக்கூடிய விநாயகர் சந்நிதி இது. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம் என்ற துதிக்கிணங்க யானை தலையை உடையவர், பூதகணங்களுக்கு தலைவனானவர், நாவல் பழம் வில்வப்பழத்தின் சாரத்தை விரும்பக்கூடியவர், பாறை தேவியின் மகன், சோகங்களை துன்பங்களை போக்கக்கூடிய அந்த விநாயகர் பெருமானை முதல்ல வச்சிருக்காங்க. அவரை தரிசிச்சுட்டு நம்ம போனோம்னா நமக்கு துன்பம் நீங்கினா தீராத வினைகள்லாம் தீங்கும். இப்போ நான் பார்த்து எண்ணற்ற சிவலிங்கங்கள் இந்த வெளிச்சுற்று மாளிகை ஃபுல்லாக எல்லாம் நிறைய சிவலிங்கங்களாக வச்சிருக்கிறார் ராஜராஜ சோழர். முழுக்க முழுக்க சிவலிங்கங்கள். இந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சூரோவியங்கள் வரையப்பட்டிருக்கும். இந்த சூரோவியங்களை பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழர் அரசர் காலத்தோட அந்த கலாச்சாரத்தை அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க. சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள், நிறைய திருவிளையாடல்கள் குறிப்பிட்டிருக்காங்க. போரில் செஞ்ச வீரதீர செயல்களை குறிப்பேன். இதற்காகவே சூரோவியங்கள் வரையப்பட்டிருக்காங்க. வரக்கூடிய சந்ததியர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பாருங்க, இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் பார்க்கறது கருவூரார் சித்தரோட சந்நிதியை இப்போ நம்ம பார்ப்போம் பாருங்க. இந்த கருவூரார் சித்தர் பதினெட்டு சித்தர்களில் ஒருவர், போகரின் சீடர். ஒரு குறிப்பிட்டு இன்னும் சொல்லணும் அப்படின்னா, ஒரு முறை இவர் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலுக்கு சிவதரிசனத்துக்கு போகிற உச்சிகால நேரத்தில் போயிடுற. நெல்லையப்பா நெல்லையப்பா நெல்லையப்பான்னு அழைக்கிறார். சிவபெருமான் உச்சிகாலமானால செவி கொடுக்கல. இவர் கோபப்பட்டு கோயில் முழுக்க எருக்கஞ்செடியை முளைக்க செஞ்சு போறார். இறைவன் இல்லாத இடத்த எதுக்கு அந்த இடம் எருக்கஞ்செடி முளைக்க கிடக்கட்டும் அப்படின்ட்டு போயிடுறார். கோயில் கோபுரத்தையே மறைக்கிற அளவுக்கு எருக்கஞ்செடி முளைச்சு போயிடுது. நடந்த நிகழ்வை சிவபெருமான் உணர்ந்து இவர் இந்த கோயிலை விட்டு எவ்வளவு தூரம் போயிருக்காரோ மறுபடியும் இந்த கோயிலுக்கு வர ஒவ்வொரு அடிக்கும் பொற்காசை கொடுத்து அவருக்கு காட்சி கொடுக்குறார், சமாதானப்படுத்தி. அப்பேற்பட்டவர் தான் அந்த கருவூரார் சித்தர். இவரோட துணையோட தான் இந்த தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது. இப்போ நம்ம பார்த்துட்டு முருகர் சந்நிதி. அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய முழு அருள் பெற்றவர். முருகப்பெருமான் தன்னுடைய வேல்னால அருணகிரிநாதரோட நாவலை இசைப்பில் சடாட்சரத்தை எழுதி முருகருடைய முழு அருளையும் கொடுக்குறார். முருகப்பெருமானே முதலடி எடுத்து கொடுக்க பாடிய பாடல் முத்தைத்தெரு பத்தி திருநகை பாடல். இந்த முருகர் சந்நிதியிலையும் அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடியிருக்கிறார். அஞ்சன வேல்விழி மடமாதர் அங்கவர் மாயையில் அலைவேனோ இஞ்சுரு மாவுனா தரிசேர விம்பமா விம்பம தாயருள் அருள்வாயோ நஞ்சமுதாவுனும் அரணார்தம் நன்குமரா உமை அருள்பாலா தஞ்சன வாமடி அவர் வாழ தஞ்சையில் மேவிய பெருமாளே அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். முருகர் சந்நிதியை நம்ம தரிசிக்கலாம். முருகப்பெருமான் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்றிட கலங்கிடுமே செந்திநகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வாராதே வினை. அப்படி அருளக்கூடியவர். ஆறு தலை பன்னிரண்டு கை, கொடுக்க குறையாத கைகளை உடையவர், இகபர சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமான் சந்நிதி. நடராஜ பெருமான் தன்னுடைய நடன அசைவுகளில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் ஆகிய ஐந்து தொழில்களையும் ஒருங்கே செய்யக்கூடியவர் நடராஜ பெருமான். அகில உலகங்களையும் தன்னை கெட்டவர்களை அடக்கி ஆளக்கூடியவர். அவர் சந்நிதியை தரிசிக்கலாம். இப்போ நம்ம பார்க்கிறது அம்மன் சந்நிதிக்கு போகக்கூடிய பாதை. அம்மன் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்தே சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவான் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகிரதியும் படைத்த புனிதனாரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஈசான மூலையில் இருக்கக்கூடிய ஈசானர். அந்நிய படையெடுப்புகளால் சேதப்படுத்தப்பட்டிருக்கிற யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாக இப்போ பாதுகாக்கப்பட்டு வரக்கூடிய சிவாலயம். எண்ணற்ற சிவலிங்கங்கள். இந்த ஈசானர் மனித உருவத்தில் மிக பிரம்மாண்டமாக இருப்பார். உடம்பு சுளுத்து போயிடும் அவர்கிட்ட போய் நின்றா. அப்படிப்பட்டவர் இந்த ஈசானர். திருச்சிற்றம்பலம், தஞ்சையிலிருந்து வடிவேல்.